கணவன் இறந்த பிறகுமே ரோபோ சங்கர் அவருடைய மனைவி கட்டியிருக்கக்கூடிய தாலி இதுதான். ஆரம்ப காலகட்டத்தில இருந்து தன்னுடைய கடின உழைப்பை மட்டுமே நம்பி போராடி முன்வந்த காமெடி நடிகர்கள்ல கண்டிப்பா ரோபோ சங்கர் அவரை பத்தி சொல்லியே ஆகணும். இவருடைய காமெடிக்குமே ஒரு தனி ஸ்டைல், தனி பாணி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். 90s காலகட்டங்கள்ல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வளர்ந்து சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்குமே அவர் ஜொலிச்சாரு. அந்த அளவுக்கு இவர் பயங்கரமான டெவலப்மெண்ட்டும் லைஃப்ல கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும் போது சில தீய பழக்கங்களால உடல்நலம் பாதிக்கப்பட்டு கொஞ்ச நாள் வீட்லயே முடங்கியும் இருந்தாரு. அதுக்கப்புறம் சில போராட்டங்கள்லாம் தாண்டி வந்து அவருடைய லைஃப்ல செகண்ட் இன்னிங்ஸையுமே ஸ்டார்ட் பண்ற நேரத்துல உடல் நல குறைவு காரணமா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி சிகிச்சை பலனின்றி ரீசெண்டா அவரு இறந்து போனாரு. அவர் இறந்ததுல இருந்து அவரு கூட டிராவல் பண்ண பல பிரபலங்கள் அவரை பத்தின சில முக்கியமான தகவல்களை சோசியல் மீடியால ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல இப்போ நாஞ்சில் விஜயன் அவர்கள் ரீசெண்டா கொடுத்த ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரோபோ சங்கர் அவர்கள் கலைமாமணி பட்டம் வாங்கியிருந்தாரு. அதுக்காக அவருக்கு ஒரு செயினுமே கொடுத்திருந்தாங்க. அத சமீபமா கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு அடகு வச்சிருந்தாங்க. சங்கர் அண்ணா இறந்ததும் அவருடைய நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த செயினை மீட்டு குடும்பத்தார்கள் கிட்ட கொடுத்திருக்காங்க. அதை இப்போ கழுத்துல போட்டிருக்க பிரியங்கா அக்கா இனிமே இதுதான் என்னுடைய தாலி, கலட்டவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே உறுதியா இருக்காங்க. ரோபோ சங்கர் அவர் மறைந்ததுக்கு அப்புறமாவும் அவருடைய நினைவா பிரியங்கா அவங்க தன்னுடைய கழுத்துல போட்டிருக்கக்கூடிய இந்த செயின் தான் இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்நாள் முழுக்க தாலியா நான் நினைச்சுக்கிறேன், இது என்னுடைய சங்கராக்காக அப்படின்னு அவங்க சொன்னதை நாஞ்சில் விஜயன் அவர்கள் ஷேர் பண்ணது இப்ப சோசியல் மீடியால வலம் வருது.